நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். எங்கோ படித்த ஒரு துணுக்கு, அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி. கூட்டத்தை கவர்வதற்கு குரங்குக்குத்தான் குட்டிக்கரணம் போட வேண்டிய தேவை இருக்கிறது, சிங்கம் நடந்தாலே போதும் என்பது அந்த செய்தி. பல நேரங்களில் பலரும் பிறருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக என்னென்னவோ செய்து கொண்டிருக்கிறோம். அதிலே நம்முடைய உயர்வை, நம்முடைய மதிப்பை கூட நாம் சில நேரங்களில் தொலைத்து விடுகிறோம். ஆனால் சிங்கம் நடந்தாலே போதும் என்கிற சிந்தனையை நாம் மனதிலே ஏற்றி பார்க்க வேண்டும். நாம் நம்முடைய செயல்பாடுகளை மட்டும் சரியாக செய்து கொண்டு போவதன் மூலம் பிற எந்த விளம்பரங்களிலும் நம்முடைய தலையை நுழைத்து கொண்டு அதற்குண்டான செயல்களில் போய் விழுந்து விடாமல் இருப்பதன் மூலம், நம்முடைய தன்மையை நாம் தக்க வைத்துக் கொள்வதன் மூலம் இந்த உலகம் திரும்பி பார்க்கிற உயர்வை நாம் அடைய முடியும் என்பது இந்த துணுக்கு நமக்கு சொல்லுகின்ற துல்லியமான தகவல். சிந்தித்து பார்ப்போம். நாம் குட்டிக்கரணம் போட்டு குரங்காகி போவதா, வீறு நடை போட்டு ஏறாகி நிற்பதா என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.